முடியாது. நாங்கெல்லாம் யாருக்கிட்டையும் போய் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுங்க, எனக்கு பேசாளர் வாய்ப்பு கொடுங்க நான் கேட்கறது இல்லை. நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் ஈஸ்வரன் கொண்டு போய் என்னை நிறுத்துறேன். மலேசியால போனேன், சிங்கப்பூர்ல போனேன், துபாயில போனேன், அங்கெல்லாம் போவேன் நான் கணக்கு கண்டேன். எங்கேயோ குப்பிவாளத்துல மாட்டுச்சாணி வலிச்சுட்டு இருந்த நாய் திருப்பூர்ல உழவர் சந்தையில காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா அவன் போட்ட பிச்சை. அவனை மனசார நினைக்கணும், மனசார கும்பிடணும். போய் சாமியிட்ட போய் பிச்சை எடுக்கக்கூடாது, டீலிங் பேசக்கூடாது. எனக்கு இதை பண்ணி வச்சா உனக்கு அதை பண்ணி வைக்கிறேன். அவன் ரியல் எஸ்டேட் புரோக்கரா காடு பத்து ஏக்கரை வாங்கி கொடுத்தா கமிஷன் வரும் பாப்பானா. பழனி ஆண்டவன் கொண்டு போய் பத்து ரூபாய் காணிக்கை போயிட்டு பத்தாயிரம் ரூபாய் கேட்கறது. என்ற பக்கத்தோட சரி மனோன என்ற பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், பிள்ளைக்கு நல்ல இடமா மாப்பிள்ளை செட் ஆகணும், எனக்கு அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடு. அவன் எத்தனை தான் கேட்பான் பாவம். அவனே ஆண்டி கோபுரம் தாண்டி ஒடும்பில்லாத வந்து வெறும் கைத்தறியோட நிக்கிறேன். ஆண்டி கோலம் பார்க்கறது பாவம் பாங்க, நல்லா தெரிஞ்சுக்கலாம். பூர்வ ஜென்மத்தில் நீங்க புண்ணியம் பண்ணி இருந்தீங்கன்னா தான் பழனி மலையா ஆண்டி கோலத்துல நீங்க போய் பார்க்க முடியும். எல்லாரும் போய் ஆண்டி கோலத்துல ஆண்டவனை பார்க்க முடியாது. நீங்க இத்தனை பேருக்கு பக்கத்தை அஞ்சு பத்து ரூபாய் சார்ஜ் இருக்குமா பள்ளிக்கு? எத்தனை பேர் போய் பழனி ஆண்டவன் ஆண்டி கோலத்துல பார்த்தீங்க? வாய்ப்பு கிடைக்காது. ஆண்டி கோலம் பார்க்கணும் அப்படின்னா புண்ணியம் பண்ணி இருக்கணும். குடிக்கல, நானும் ஏழு தடவை குடிச்சிட்டேன். அப்ப ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு விதி உண்டு. காசு இருக்குதுன்னு பெருசா கோயில் கட்டினாலும் கட்ட முடியாது, காசு இல்லைன்னு சின்னதா கோயில் கட்டினாலும் கட்ட முடியாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கருவறை வைக்கக்கூடிய கணக்கு உண்டு. இதுதான் கணக்குனா அதுதான் கணக்கு. அதுக்கு பேர் தான் ஆகம விதின்னு பேர். எந்த கோயில் கட்டியிருந்தாலும் கோயில் புறமைத்தல், இது அஷ்டபந்தனம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. கும்பாபிஷேக பத்திரிகையில் போட்டிருக்கு அஷ்டபந்தனம் மகா கும்பாபிஷேகம் இருக்கு. பூர்ணோதரம் அப்படின்னா இது புறமைச்ச கோயில், புதுசா இடிச்சு கட்டல, இருக்கிற கோயிலே அதை புதுப்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு பேர் பூர்ணோதரம்னு பேர், புறணமைத்தல். அஷ்டபந்தனம் அப்படின்னா அந்த சாமிக்கு எட்டு மூலிகை கொண்டு ஒரு அரக்கு தயாரிப்பாங்க. பாத்தீங்கன்னா சிவாச்சாரியர் இடிச்சு ஒரு புதுசா ஒரு கோயில்ல ஒரு சிலை வைக்கிறதுனா அதை தயாரிப்பாங்க. அதுக்கு பேர் அஷ்டபந்தனம்னு பேர். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். வந்தமா சோத்துனமா போனோமா நாலு நாடகத்தை பார்த்தோமா எல்லாம் டச் போன் வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல ஒருத்தர் டச் இல்லை. புருஷன் ஒரு பக்கம் டச்சு, பொண்டாட்டி ஒரு பக்கம் டச்சு, பையன் ஒரு பக்கம் டச்சு, பிள்ளை ஒரு பக்கம் டச்சு, ஃபேமிலிக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு நோ டச்சு. இருக்கிறது நாலு பேர், நாலு பேர் தனித்தனி குரூப் வச்சிருக்கிறேன். ஐயாயிரம் பேர் ஃபாலோ பண்றான் அவனை. என்ன அக்கரைப்பட்டி முழுக்க மரமாங்க கட்டிக்கிற மாதிரி சக்கரை வாங்கியாட்டா அந்த ஆள் ஆறு லட்சம் மரத்தை நட்டி உலக சாதனை வச்சாரு அமைச்சர்.
ஒரு நல்ல நாள் பொல்லா நாள் அன்னைக்கு நாள் குடும்பத்தோட பேசி சந்தோஷமா இருக்கிறாங்களா? ஒரு தீபாவளி அன்னைக்கு தான் லீவு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவு. ஆனால் நாலு பேர் உட்காந்து பேசுறாங்களா? முதல் நாலு இருக்கிற நாலு பேர் நாலு பேர் ஒன்னா கொஞ்சம் சோறு திங்கிறாங்களா? இந்த காலத்துல சோத்தாக்கி வச்சா ஆயிரம் வேலை முடிச்சுது, தின்னுட்டு போனா அப்ப மேல முடிச்சுது. பசங்க பத்து மணியான கிரிக்கெட் விளையாடுற கவனம் ஓடிடுற, பொட்டப்புள்ள போற இடத்துல மாடி ஓடிடுற. இருக்கிறது நாலு பேர், நாலு பேரும் பேச்சுவார்த்தை இல்லை. அப்புறம் அதுக்கு பேர் குடும்பம். அது இப்ப கேட்டா நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலி எப்படின்னாங்க. பரவாயில்லையே ஜாயிண்ட் ஃபேமிலி, இந்த காலத்துல ஜாயிண்ட் ஃபேமிலியா? குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னா நானே என் பொண்டாட்டி என் பசங்க ரெண்டு. இதுக்கு பேர் ஜாயிண்ட் ஃபேமிலியாடா? பசங்க எங்க படிக்கிறாங்க? ஒருத்தன் ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறேன், ஒருத்தன் மேட்டுக்குளத்துல படிக்கிறேன். உன் பொண்டாட்டி அவன் கவர்மெண்ட் வேலை பார்க்கறேன், நீங்க நான் தோட்டத்தில் இருக்கிறேன். இதுக்கு பேர் ஜாயிண்ட் ஃபேமிலியா? ஒரு காலத்துல எட்டு பேர் பத்து பேர் ஒரு குடும்பத்துல அந்த ஞாயிற்றுக்கிழமை நாள சனிக்கிழமை நாள தினம் பொழுது உண்டா அந்த வாசல்ல பாய் விரிச்சு போட்டு சோறாக்கி அம்மா பரிமாறம் எல்லாம் சாப்பிட்ட காலம் என்ன எவ்வளவு போச்சு. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சில திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவில தினம் தினம் உலா போவும் நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம். அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. மெட்ராஸ்லயோ கோயம்புத்தூர்லயோ பெங்களூர்லயோ வேலையில் இருக்கிறவங்க இந்த பாட்டு ஓடும் போது அவங்க அப்பா மூஞ்சி அவங்க அம்மா மூஞ்சி வெறி மூஞ்சி சித்த மூஞ்சி எல்லாம் நடப்பாரு. ஆனா நேரில் வரும்போது ஒரு கூட பேச மாட்டாங்க. ஏன்னா வெறி ஆஹா எங்களுக்கு மனவாய்க்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு, எப்படி பேசுறது? என்னடா பிரச்சனை மனவாய்க்கு வச்சுருங்க? எங்க வீட்டு கோழியா எங்க வீட்டு வெங்காயம் கீறிதா, எங்க வெறிமாக்கா சீலை கீ கட்டிட்டானாலா, எங்க ஆயா மசாலா ஊத்துட்டானாலா ஒரு கொஞ்சம் சண்டை வந்துருக்கு. இன்னுமே பல குடும்பங்கள்ல பல பேர்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லாத இருப்பாங்க. மறந்துருங்க, இன்னையோட அதை மறந்துருங்க. எவ்வளவு காலத்துக்கு வாழப்போறோம் சொல்லுங்க? ஆறாளுக்கு நிரந்தரம் உண்டா? காலையில மஞ்சளாத உசுராடு இருப்பாங்க, நான் பத்திரம் போட்டு எழுதி கொடுக்க முடியுமா? நாளைக்கு பார்க்கலாம் நான் விட்டேன்னா அது தழுக்கண்டா. ஒன்றே செய், இன்றே செய், நன்றே செய்யுங்க. நல்லதை பண்ணு. எப்ப பண்ணு? இன்னைக்கே பண்ணு. ஆருக்கு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. நினைச்சு பார்த்தாங்களா? வயநாட்டுல பூரா கோடி கோடியா போட்டு ரெசார்ட் கட்டிட்டு போட்டு அவங்க பூரா வெளிநாட்டுல கிடக்குறேன். பாவ அப்பாவி தேயில போயிட்டு போனீங்க, தீத்தால போயிட்டு போனீங்க, ஆனா பார்த்தா நானூறு ஐநூறு பேர் செத்தாங்க. நாம நினைக்கிற இயற்கையை ஜெயிச்சிட்டோம்னு ஒரு காலத்துல இயற்கையை ஜெயிக்க முடியாது. இயற்கை தான் நம்மளை ஜெயிச்சுட்டு இருக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனுஷன் பாதம் பட்ட பூமி மட்டும் பிரிஞ்சு கிடக்குது. காத்த பிடிக்க முடியல, புடிச்ச அதை வியாபாரம் பண்ணி போட்டு நம்ம தண்ணி வித்தாச்சு, இப்ப தண்ணி இல்ல. எந்த ஊர்ல போனாலும் இப்ப இந்த இன்னைக்கு மத்தியானம் சேலத்துல அகில இந்திய சன்னியாசிகள் அவையிலே முற்றும் தோன்றவங்க, ஊடும் வேண்டாம், வாசல் வேண்டாம், பொண்டாட்டி வேண்டாம், புலவுட்டி வேண்டாம்னு சன்னியாசம் போன எல்லோரும் மாநாடு போட்டாங்க. எதுக்கு? சேலத்துடைய வற்றாத ஜீவநதியா இருந்தது திருமணி முத்தாறு. அந்த திருமணி முத்தாறு மீட்டர் கோடு பூரா சாக்கடை தண்ணியா ஓடுது. நொய்யலுக்கு வரலாறு உண்டு. இப்ப பக்கத்துல நம்ம போடுற நொய்யல் அது வர நொய்யல் நாகரிகம் உண்டு. அத்தனை வாணிபம் நடந்தது நொய்யல் நதிக்கரையில. இன்னைக்கு நொய்யலாட்ட காணோம். முன்னெல்லாம் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருக்கு தண்ணி குடிப்போம். நல்லா பேச்சாளரான போது பழனி பஸ் ஸ்டாண்ட்ல பைப் இருக்கு, தண்ணி குடிச்சு குடிப்போம். கோபியில பஸ் ஸ்டாண்ட்ல பைப் இருக்கு, தண்ணி குடிப்போம். தாராபுரத்தில் குடிப்போம். கரூர்ல குடிச்சோம், நாமக்கல்ல குடிச்சோம், சேலத்துல குடிச்சோம், தஞ்சாவூர்ல குடிச்சோம், திருச்சியில் குடிச்சோம். ஒவ்வொரு ஊர் தண்ணிக்கும் ஒவ்வொரு ருசி இருக்கு. உலகத்திலேயே அதிக சுவை, இரண்டாவது சுவை கொண்டது சிறுவாணி தண்ணி. இன்னைக்கு எங்க போனாலும் ஒரே ருசி தண்ணி, மினரல் வாட்டர். அப்ப பின்ன இல்லையா, பிசுலேரி இல்லையா, எல்லாம் இருக்கிற சத்த பூரா எடுத்து போட்டு அந்த பாட்டில் தண்ணி அடிச்சு விற்கிறேன். ஒரு லிட்டர் தண்ணி இருபது ரூபா, அது கூலிங்காக இருபத்தஞ்சு ரூபா. தொண்டையில் இறங்காது இல்லை தொலைக்கு நல்லா குழு குழுன்னு இருக்கும். ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சு போய் பாத்ரூம் போயிட்டு வந்தா அஞ்சு ரூபாய்க்கு காணும். அது ஊருக்கு தகுந்த மாதிரி வாங்குறேன். சில ஊர்ல அஞ்சு ரூபா வாங்குறேன், சில ஊர்ல பத்து ரூபா வாங்குறேன், சில ஊர்ல பன்னெண்டு ரூபா வாங்குறேன். அது இந்த பஸ் ஏறி இந்த மெட்ராஸ் போற கொடுமை இருக்கு பாருங்க. உட்காரக்கூடாத இடமே மூணு இடம் இருக்குது. சாப்பிட போனீங்கன்னா அந்த வாஷ் பேசன் பக்கத்துல ஒரு சீட் போட்டிருப்பேன், அதுல மட்டும் போய் உட்காந்துடக்கூடாது. நீ சாப்பிட்டு இருப்ப, அவன் கையை கழுவி போறவங்களுக்கு ரோதம் உதறிட்டு போவேன். சில பேர் கையை கழுவுவேன், சில பேர் வாயை கழுவுவேன், சில பேர் குடலிலே கழுவ வாங்க, அங்க போய் உட்காரக்கூடாது. அடுத்தது எங்க தெரியுமா? இந்த சினிமா தியேட்டர்ல போய் அந்த நடந்து வார பக்கத்துல இருக்கிற சீட்டை உட்காரக்கூடாது. வேணும்னே காலை புடிச்சிட்டு போகணும். பனி இருக்கிற இடத்துல எல்லாம் பனி பனி இல்லாத இடத்துல எல்லாம் பார்த்து வருவேன். பனி இருக்கிற இடத்துல எல்லாம் வைக்க தெரியாது வச்சு பொத்து நம்ம விழுவுவேன். அங்கேயும் போய் உட்காரக்கூடாது. பஸ் ஏறினா எங்க உட்காரக்கூடாது தெரியுமா? இந்த மூணாவது சீட்டை நடுவார போய் மாட்டிடக்கூடாது. ஏறுனது உள்ள போ, உள்ள போ, உள்ள போங்க, உள்ள போ, உள்ள போனா நம்ம வச்சு கொல்ல போறான்னு இருக்கும். அன்னைக்கு மெட்ராஸ் ப்ரோக்ராம் போறேன், சேலத்துல.